காஞ்சிபுரத்தில் பல்வேறு ஆலயங்களில் சஷ்டி திருக்கல்யாண உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் சஷ்டி திருக்கல்யாண உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. அந்த வகையில் காந்தி சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு முத்தீஸ்வரர் ஆலயத்தில் வள்ளி தேவயானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு மாலை மாற்றி மாங்கல்ய தாரணம் சமர்ப்பித்த திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ராஜாஜி மார்க்கெட் ராமலிங்கம் குடும்பத்தினர் உபயத்துடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் அறங்காவலர் தசரதன், கடம்பன், ஏகாம்பரம், பாலச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களை வழங்கினர். இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்றுச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதேபோல் நிமிர்ந்தகார தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு பழனியாண்டவர் ஆலயத்தில் நடைபெற்ற பதினாறாம் ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழாவில் தேவயானை திருக்கல்யாணம் விமரிசையாக நடைபெற்றது. இதில் மாலை மாற்றி மாங்கல்ய தாரணம் சமர்ப்பித்து விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் ஏற்பாடுகளை பாபு, ஆறுமுகம் ஆகியோர் ஐந்து தெருவாசிகளுடன் இணைந்து திருக்கல்யாண உற்சவத்தினை சிறப்பாக செய்திருந்தனர். இந்த உற்சவத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
வாசுபுத்ராய தீமகே தன்னோ குக பிரச்சோதயாத் சுப்பிரமணியோகம்.